இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பாடி பில்டர் பாருங்க, ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு ஒரு ஃபிசிக் பாருங்க. எப்படி இப்போ அதாவது லை டவுன் பொசிஷனில் ஒரு போசிங். ஏற்கனவே கெவின் லெவரோன் இந்த மாதிரி கொடுத்துருந்தாப்புல, உங்களுக்கு லாஸ்ட் வீக் நான் காமிச்சிருந்தேன். பாருங்க என்ன பியூட்டிஃபுல். எங்கே பாருங்க, காஃபை பாருங்க. பாடி பில்டிங்கில் நாங்கள் முதல்ல ரிவர்ஸ் ஆர்டரில் தான் பார்ப்போம். காஃபு, அடுத்து தைஸு, இங்கே பாருங்க அப்டமனு, செஸ்ட்டு, பைசப்ஸு, ஃபோராம்ஸு, என்ன அட்டகாசமான ஷோல்டர் பாருங்க. கம்பீரமான ஒரு ஆணழகன், அமெரிக்கன் பாடி பில்டர். பேர் வந்து Eddie Robinson. அனைவருக்கும் காலை வணக்கம். இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். இப்போ நான் சொல்கிற இந்த பாடி பில்டர் வந்து Eddie Robinson. எடி ராபின்சன்னா அமெரிக்காவில் ஒரு அருமையான பாடி பில்டர். ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்காவில் எல்லா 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 பாய்ஸுமே ஏதாவது ஒரு கேம் விளாண்டுருப்பாங்க. அதே மாதிரி இவர் வந்து ஒரு நல்ல ஃபுட்பால் பிளேயரு. இந்த ஃபுட்பால் பிளேயரு பாடி பில்டிங்கில் இறங்கிட்டார். பாடி பில்டிங்கில் இறங்கினாருன்னா எவ்வளோ அட்டகாசமாக இருக்காரு பாருங்க. ஸ்டாப். இன்னும் க்ளோஸ்.
ம் கரெக்டாக.
Eddie Robinson இவருடைய பேரு Eddie Robinson. Eddie Robinson Edward Robinson அர்த்தம். பாருங்க பைசப்ஸை, இந்த பைசப்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு, நல்ல ஃபோர் ஆர்ம்ஸ், அருமையான பாடி பில்டர். இந்த பாடி பில்டர்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இவருடைய இவர் வந்து ஒரு ஃபோட்டோஜெனிக் ஃபேஸு. எப்படி போஸ்ட் கொடுத்தாலும் அழகாக இருக்கும். சில பாடி பில்டர்களுக்கு எப்படி போஸ்ட் கொடுத்தாலும் அழகாக இருக்காது. எப்படி அவங்க வந்து சிரித்தாலும் சரி, முறைச்சாலும் சரி, அழுதாலும் சரி, ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்காது, ஃபோட்டோஜெனிக்காக இருக்காது. இவங்க வந்து என்னன்னா, ஃபோட்டோஜெனிக்னா என்னன்னா, இவங்களை வந்து இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, விளம்பரங்களுக்கு மாடலாக யூஸ் பண்ணுவாங்க. அதிகமான விளம்பரங்களுக்கு இந்த பாடி பில்டர்ஸ் வந்து வருவாங்க. பாருங்களேன் எப்படி அழகா இருக்கார் பாருங்க. இவருடைய ஆர்ம்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு இவருடைய ஆர்ம்ஸு. இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. இப்போ இவருடைய ஏஜ் வந்து அறுபத்தோரு வயசு. இவர் வந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பிறந்தவர். செஸ்ட்டு வந்து ஐம்பத்தஞ்சு இன்ச்சு, நல்ல பெரிய செஸ்ட்டு. ஹைட்டு வந்து அஞ்சடி எட்டங்குளம் தான், நூற்றி எழுபத்தி மூணு சென்டிமீட்ரு. இவர் என்னன்னா not only a body builder but also a power lifter. அதாவது இவர் வந்து முதல்ல பவர் லிஃப்டராக தான் பவர் லிஃப்டராக தான் இவருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து அக்ரோன் அப்படின்ற ஊரில் ஒகியோவில் அமெரிக்காவில் பிறந்திருக்காரு. இவருக்கு பேர் வந்து மேஜர் கன்ஸ்ன்றாங்க. மேஜர் கன்னை வச்ச மாதிரியே ஒரு ஃபோட்டோ என்கிட்ட இருக்காது, இப்போ எடுக்க முடியல.
இவர் என்னன்னா முத முத வந்து இவர் பவர் லிஃப்டிங் தான் செய்கிறாரு. பவர் லிஃப்டிங் செஞ்சால் நல்லா டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருக்கும்போது பாடி பில்டிங்லேயும் இறங்கிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க, ஏய் பாடி பில்டிங் செய்ப்பா, நல்லா இருக்குப்பா உனக்கு ஃபிசிக்கு அப்படின்போது, குடும்ப வறுமை, குடும்பம் வந்து அவ்வளோ ஏழ்மை சூழ்நிலையினால இவங்க வந்து இவர் வந்து பவர் லிஃப்டிங்கையும் பாடி பாடி பில்டிங்கையும் அதிகமாக அவரால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஆனாலுமே இவரை பாருங்க, பெஞ்சு ப்ரெஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஐநூற்றி எழுபத்தஞ்சு பவுண்டில் போட்டிருக்காரு. ஐநூற்றி எழுபத்தஞ்சு பவுண்டில் அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிலோ இரநூத்தம்பது கிலோ. அப்புறம் அறுநூற்றி பத்து எல்பிஎஸ்ல போட்டிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் பதினாறு வருஷம் காம்படிஷனில் கலந்துருக்காரு. என்ன competition? Mister Olympia, Mister Arnold Classic, Mister Night of the Champion, Canada Grand Prix, Niagara Grand Prix, American Grand Prix, எல்லா போட்டிகள்லையும் கலந்துக்கிட்டு ஒரு அழகாக இருப்பார், ரொம்ப ஸ்டைலாக இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ ஸ்டைலாக. தான் அதாவது அமெரிக்கன் தான் இப்படி தாங்க இருப்பாங்க. அமெரிக்கனுடைய தோற்றம் வந்து இதுதாங்க. ரொம்ப அழகாக இருப்பார். நல்ல அருமையான ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டாரு. அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு வாழ்க்கையை வந்து ரொம்ப இனிமையான வாழ்க்கை, நல்ல குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கார். மிஸ்டர் அமெரிக்கா வாங்கியிருக்காரு, மிஸ்டர் யூஎஸ்ஏ வாங்கியிருக்காரு. பெரிய அளவில் டைட்டில்கள் வாங்க முடியல அவரால். ஏன்னா ஹைட்டு கொஞ்சம் ஃபைவ் எயிட்டு தான் இருக்கார். ரெண்டாவது இவர் வந்து பவர் லிஃப்டிங்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணதுனால வந்து பாடி பில்டிங்கில் அதிகமாக சைன் பண்ண முடியல. அதான் பாடி பில்டிங்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதாவது ஒரு கேமை மட்டும் எடுங்கன்பாங்க. ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால், ரெண்டுலேயும் கால் வைக்காத, ஏதாவது ஒரு பக்கம் கால் வை, ஏதாவது ஒன்றில் டெவலப் பண்ணு அப்படிம்பாங்க. அதனால் ரெண்டுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால இவரால் அதிகமான பாடி பில்டிங்கில் அதிகமாக சைன் பண்ண முடியல. பட் ரொம்ப பியூட்டிஃபுல் பாடி பில்டர், நல்லா ஹெவியான பாடி பில்டர், அக்ரஸிவான ஒரு கொடுக்குற போசிங் எல்லாம் ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். பாருங்க, படுத்திருக்கிற மாதிரி இந்த போசிங்கை, இந்த படுத்திருக்கிற போசிங்கை பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. நான் பல நேரங்களில் ரொம்ப ரசித்த போஸ். பார்த்துக்கிட்டே இருக்கலாம். Eddie Robinson, American body builder, இப்பயும் இருக்காரு. இன்னைக்கு நல்ல ஃபிசிக்கோடு இருக்காரு. நிறைய பேருக்கு பாடி பில்டிங் கோச்சாக இருக்காரு. சப்ளிமெண்ட்ஸு ஏஜென்ட்டாக இருக்கார். நிறைய சப்ளிமெண்ட்ஸ் ஷாப் வச்சுருக்காரு. நல்ல ஜிம்மு வச்சு நடத்திக்கிட்டு மிகச்சிறந்த ஒரு ஆணழகனாக இருக்கார்.